விருட்சம் நீர் ஆதாரமற்று போனால் அதனுடைய கிளைகள் விறகாகிப் போகும் அண்ணா. அதுபோலவே இன்று அகிலத்தில் தர்மமும் நியாயமும் நிர்கதியில் நிற்கின்றது. தர்மத்தை நிலைநாட்ட வேண்டிய வேளை நெருங்கிவிட்டது அன்பு தமையனே. தர்மத்தை அடியோடு மறந்தவர்களுக்கு அதனை போதிக்க வேண்டியது அவசியம். யுத்தமானது நிகழ்ந்தே ஆக வேண்டும். அகிலத்தில் அதர்மம் தலைவிரித்தாடினால் தர்மத்தை நிலைநாட்ட இந்த அகிலமே ஒரு யுத்தத்தை தோற்றுவிக்கும். இதில் கௌரவர் மற்றும் பாண்டவர் வெறும் அம்புகளாவர். நதிக்கு அணையிடலாம் அண்ணா, ஆனால் கடலுக்கு அணையிடுவது நடவாத செயலாகும். நடக்கும் யுத்தத்தில் நாமும் பங்கு கொள்ளாமல் இருக்க இயலாது. இருதரப்பில் ஒரு தரப்பை சார்ந்து நாம் யுத்தம் புரிந்துதான் ஆக வேண்டும் அண்ணா.
நீ கூறுவதே சத்திய வார்த்தையாகும். உன் ஆதரவு எத்தரப்பிற்கு கிட்டுமோ அதுவே தர்மத்தின் தரப்பாய் அறியப்படும்.